திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த நிர்வாணம் அடையும் வழியானது வந்து ஸ்ரத்தா, வீரிய, சதி, சமாதி, பிரக்ஞா என்கிற இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். ஸ்ரத்தா என்றால் சத்தியத்தை காணும் தன்மை. சத்தியத்தை கண்டால்தான் எங்களுக்கு சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும், அதை உணர முடியும். அப்போது சத்தியத்தை காண்பது தான் ஸ்ரத்தா. அப்போ ஸ்ரத்தா வீர் என்றால் அதற்கு ஒரு உற்சாகம், விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு தேவை. அதுதான் வீரிய என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சதி, சதி என்றால் ஒரு விழிப்புணர்வு, விழிப்புணர்வு, விழிப்போடு நாங்கள் இருக்கணும். அந்த விழிப்பு தான் சதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சமாதி, அப்போ விழிப்புணர்வில் விழித்து கொண்டிருப்பவருக்குத்தான் ஒரு சமாதி நிலை இருக்கிறது. அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த விதர்சனா சமாதி. அந்த சமாதி நிலையை தான் பகவான் புத்தர் அவர்கள் சமாதி என்று கூறினார்கள். பிரக்ஞா, பிரக்ஞா என்றால் அப்போது இந்த மனதுக்கு எண்ணங்களுக்கு அகப்படாத நிலை, எண்ணங்களில் எண்ணங்களுக்கு எண்ணங்களை உண்மை அல்ல, எண்ணங்கள் உண்மை அல்ல, எண்ணங்களில் இருந்து மீளும் போது அவர் எண்ணங்களில் உண்மை அல்ல என்ற சத்தியத்தை கையாளுகிறார். அப்போ அதுதான் பிரக்ஞா என்று பகவான் புத்தர் அவர்கள் இங்கே போதனை செய்கிறார்கள். அப்போ இதை கொஞ்சம் நாங்கள் இன்னும் விரிவாகவும் கொஞ்சம் தெளிவாகவும் பார்ப்போம் எப்படின்றத. ஸ்ரத்தா, ஸ்ரத்தா என்றால் சத்தியத்தை காண்பது, சத்தியத்தை காண்பது தான் ஸ்ரத்தா. அப்போ அதுக்கு ஒரு உற்சாகம், ஒரு முயற்சி, விடாமுயற்சி, ஒரு உற்சாகம், அதுக்கு ஒரு அர்ப்பணிப்பு, இதெல்லாம் தேவை இந்த சத்தியத்தை காண்பதற்கு. அப்படியானவருக்குத்தான் இந்த சத்தியம் கிடைக்கும். கிடை கிடைத்தால் அவர் இதை அந்த உற்சாகத்தோடும் அர்ப்பணிப்போடும் ஒரு முயற்சியோடும் அதை அவர் பரிசீலனை செய்வார். அப்படி இல்லாட்டி அவரால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம் என்று அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த பாட்டு கேட்குறத போல் அதையும் கேட்டுக்கிட்டு இன்னொரு பாட்டுக்கு போகிற மாதிரி அதை அவர் கேட்டுக்கிட்டு அதை இன்னொன்றுக்கு போய் சேர்ந்துருவார். அப்போது அப்போ அதற்கு ஒரு தேடுதல் வேணும். மனிதனாக பிறந்த நாங்கள் துர்லபமான இந்த மனித பிறவியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் மனித பிறவியின் மகத்துவம் என்ன, ஏன் மனிதனாக பிறந்திருக்கிறோம், நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம், இதில் என்ன உண்மை, இந்த மதங்கள் செய்வதெல்லாம் உண்மையா? இந்துக்கள் சொல்கிறார்கள் நாங்கள் சரி என்று, கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள் நாங்கள் தான் சரி என்று, இஸ்லாமியர்கள் சொல்கிறாங்க நாங்கள் தான் சரின்னு, அதே போல் பௌத்தர்கள் சொல்கிறாங்க நாங்கள் தான் சரி அப்படின்னு சொல்லி. அப்போ இதில் யார் சரி, எதில் இருக்கிறது உண்மை, எது சத்தியம் என்ற ஒரு தேடுதல் எங்களுக்கு எங்களுக்குள் தேவை. அந்த தேடுதல் இருப்பவருக்கு இந்த சத்தியம் சத்திய தர்மம் கேட்குமானால் அவரால் இதை கேட்க முடிஞ்சு சொன்னால் அவர் நிச்சயமாக இதை ஃபாலோ பண்ணுவார். இதை ஃபாலோ பண்ணி இதை ட்ரை பண்ணுவார், இதை பெற்றுக்கொள்ள. அப்போ அந்த சத்தியத்தை அவர் கையாள, சத்தியத்தை புரிந்து கொள்ள ஒரு முயற்சி செய்வார், ஒரு தேடுதல், ஒரு விமர்சனம் செய்வார். அப்போது அந்த தேடுதல் தான், அந்த அர்ப்பணிப்பு தான், அந்த முயற்சி, அதுதான் ஸ்ரத்தா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது ஸ்ரத்தா என்ற அந்த சத்தியத்தை காண்பவர் தான் சத்தியத்துக்கு வருபவர், சத்தியத்தை புரிந்து கொள்பவர். இப்போ அதை அப்போ அதற்கு நாங்கள் என்ன சத்தியம் என்று பார்த்தால் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த தத்துவத்தை நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது, நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது என்ற அந்த தத்துவம் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இந்த தத்துவத்தை தெரிந்து கொள்ள, அவர் இதை புரிந்து கொள்ள சத்திய தர்மத்தை கேட்கணும். அவர் சத்திய தர்மத்தை கேட்டால் அவருக்கு இந்த மனம் உருவான விதம், படிச்ச சமுப்பாத தர்மம், ஆன்மா உருவான விதம் பற்றி தான் அவர் இந்த தர்ம போதனைகள் கேட்கிறார். கேட்டு அவர் இதை ஒரு விமர்சனம் செய்கிறார். விமர்சனம் செய்து இதை ஒரு பரிசீலனை செய்து பார்க்கிறார். அப்போது இந்த பரிசீலனை செய்து விமர்சனம் செய்து பார்க்கும்போது அவருக்கு அவருக்கு தெரிகிறது அவருக்கு தெரிகிறது என்ன எது சத்தியம் என்று. அப்போ சத்தியத்தை காண்பவர் இவர் தான். அப்போ அவருக்கு தெரிவது என்பது வந்து கண்களுக்கு தெரிவதல்ல, அது ஞானத்துக்கு அகப்படுவது. அதுதான் தம்ம சக்குசை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். தம்ம சக்குசை என்றால் அது தர்மத்தை, சத்தியத்தை காணும் கண். அந்த கண் இங்கே தான் திறக்கிறது, அவருக்கு தான் திறக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது சத்திய தர்மத்தை கேட்பவருக்குத்தான் அந்த கண் திறக்கிறது. சத்திய தர்மம் பற்றி தெரிந்து கொள்ளாதவருக்கு, அதை கேட்காதவருக்கு இந்த தம்ம சக்குசே விழித்து கொள்ளாது, சத்தியத்தை அவரால் காண முடியாது. சத்தியத்தை காண்பவர் ஸ்ரத்தா என்கிற சத்தியத்தை காண்கிறார். அப்போ அவருக்கு அவர் ஒரு அர்ப்பணிப்போடும் முயற்சியோடும் ஒரு தேடுதலோடும் அந்த சத்தியத்தை காண்கிறார். அப்போ இவர் அந்த சத்தியத்தை காண்பதாவது இந்த படிச்ச சமுப்பாத தர்மம் தான், மனம் உருவான விதம். அப்போ பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யும் இந்த ஆன்மா உருவான விதம் பற்றி அவர் அறிந்து கொள்ளுகிறார். அறிந்து கொண்ட விடயத்தை விமர்சனம் மூலம், விதர்சனா தியானம் மூலம், இதை ஒரு விமர்சனம் மூலம் வித ஒரு ஆழ்ந்த சிந்தனையை செய்கிறார், தேடுதலை செய்கிறார், விமர்சனம் செய்கிறார். அப்போ அதுதான் விதர்சனா தியானம். அந்த விதர்சனா மூலம் இதை அறிந்து கொள்ளுகிறார், புரிந்து கொள்ளுகிறார். அறிந்து கொண்ட விடயத்தை கேட்டு அறிந்து கொண்ட விடயத்தை அந்த விமர்சனம் மூலியமாக அதை புரிந்து கொள்ளுகிறார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் என்று. அப்போ சத்தியத்தை காண்பவர் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், யோ தம்மம் பசதி சோ மம் பசதி என்று. தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார். அப்போ தர்மத்தை காண்பவர் புத்தரைத்தான் காண்கிறார். அப்போ சத்தியத்தை காண்பவர் புத்தரைத்தான் காண்கிறார். இப்போ புத்தர் என்றால் ஒருத்தரா? இல்லை. கடவுளோ இறைவனோ ஆண்டவனோ அல்லாவோ மனிதனோ யாருமே அங்கே இல்லை. அப்போது எல்லா துஷ்டிகளிலிருந்தும் மீண்ட சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போது புத்த சுபாவத்தை தான் அவர் காண்கிறார் சத்தியத்தை காணும் போது. அப்போ தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார் என்றத தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்கிறார். புத்தரை காண்பவர் ஒருத்தரையா காண்றாரு? இல்லை, ஒருத்தரை அல்ல காண்கிறார். ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை காண்கிறார். அவர் புத்தரை காண்கிறார். அப்போ அதுக்கு ஒரு உற்சாகமும் அர்ப்பணிப்பும் அது விமர்சனமும் இல்லாட்டி அது நடக்காது. அப்போ அதுதான் வீரி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது சதி என்று கூறியது வந்து அப்போது இதற்கு ஒரு விழிப்புணர்வு இங்கே இருக்கிறது. அப்போது எங்கே பார்த்தாலும் அவர் விழிப்புணர்வோடு தான் இருப்பார். அவர் வந்து அந்த போதைக்கு அடி அடிமையானது போல் இந்த மனதின் எண்ணங்களுக்கு அவர் அடிமையானவர் கிடையாது. மனம் மனதின் மாயையிலிருந்து மேலும் வழிக்கு வந்தவர். அவர் ஒரு போதையை போதையை போட்டு கொண்டது போல அவர் அடிமைத்தனத்திலிருந்து மீண்டவர். போதை என்பது வந்து நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் சொல்கிறோம் இன்றைக்கி சமூகத்தில் போதை வஸ்துக்கள், போதை பொருட்கள் இப்படி பாய்க்கிறவங்க தான் பாய்க்கிறவங்க தான் போதை போதைக்கு அடிமையாகி இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த சமூகம் சொல்வதை நாங்களும் சொல்கிறோம், கேட்டிருக்கோம், அதை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மனதுக்கு அடிமையாகி இருக்கும் மனிதர்கள் அத்தனை பேரும் போதைக்கு அடிமையாகித்தான் இருக்கிறார்கள். அதுவும் ஒரு போதை. மனம் சொல்வதை செய்து கொண்டு மனதின் பின் போவது, எண்ணங்களை உண்மை என நம்பி மனம் சொல்வதையே செய்து கொண்டிருக்கும் அனைவருமே அந்த போதைக்கு அகப்பட்டு தான் இருக்கிறார்கள். அப்போ அங்கே இருப்பது ஒரு போதை. அப்போ அதிலிருந்து மீண்டு அதாவது மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு சமத்த தியானத்தில் மிதப்பதை போல மிதந்து கொண்டிருக்கும் மனிதர்களும் ஒரு போதையில் தான் இருக்கிறார்கள். ஏன்? அவர்கள் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அந்த சுவையில் இருக்கிறார்கள். அது ஒரு சுவையாக இருக்கிறது. அப்போ அந்த சுவையானது அவருக்கு போதையாக இருக்கிறது. அப்போ அதை வெடிய விட முடியலை அவரால். அப்போது இன்றைய யுகத்தில், அந்த யுகத்திலும் சரி இன்றைய யுகத்திலும் சரி, இந்த சமத்த தியானத்தில் மூழ்கி இருந்தவங்க அதை விடலும் விடலை, இன்றைக்கும் விட மாட் விட விட முடியாமல் அந்த சமத்த தியானத்தில் மூழ்கி இருக்கிறாங்க. இந்த போதைக்கு அடிமையானது போல் அடிமையாகித்தான் இருக்கிறாங்க. அப்போது அந்த சுவைக்கு அடிமையாகி இருக்கிறாங்க. அப்போ அந்த சுவைக்கு அடிமையாகி இருக்கும் அவர்களுக்கு ஆன்மா என்ற துஷ்டி என்றால் என்னன்னு தெரியாது. அப்போ அந்த துஷ்டி என் துஷ்டியை தெரிந்து கொண்டால்தான் அந்த துஷ்டியிலிருந்து அவருக்கு மீள முடியும். அப்படி இல்லாட்டி பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள், இதைத்தான் செய்தார்கள் என்று இந்த சமத்த தியானத்தில் மூழ்கி இருந்து கொண்டு அதில் மிதப்பலை போல மிதந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்மை என்ன, சத்தியம் என்ன என்று தெரியாமல் இருக்கிறது. அப்போது தெரிந்து கொண்டால்தான் அவர் விமர்சனம் செய்வார். அப்போது அதுதான் அந்த வீரிய, அந்த வீரிய என்பது வந்து உற்சாகம். அப்போ அது இல்லை என்றால் தெரிந்து கொள்ளாட்டி அவர் அந்த மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருப்பார். அப்போ அந்த போதைக்கு அடிமையான ஒரு அடிமைதான் அவரும். அப்போ அப்போது இந்த சதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த சம்மா சதியானது எல்லாத்திலும் இருந்து மீண்ட ஒரு விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வானது விழித்து கொண்ட சுபாவமானது எங்கேயும் ஏதும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது, அந்த உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அந்த விழிப்புணர்வானது தான் இந்த சதி, சம்மா சதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ அந்த சம்மா சதியானதில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற விழிப்புணர்வில் இருக்கிறார். இப்போ கண்ணாடிக்கு தெரியுது, கண்ணாடியில் பார்த்தா முகம் தெரியுது, கண்ணாடியில் பார்த்தா எல்லாமே தெரியுது. ஆனால் கண்ணாடிக்குள்ளே எதுவும் இல்லை என்ற உண்மை எங்களுக்கு நன்றாக புரியும். இப்போ இதே போல் கண்களுக்கு எல்லாமே தெரியுது, காதுக்கு எல்லாமே கேட்குது, மூக்குக்கு வாசனை மற்றும் துர்நாற்றம், நாக்குக்கு சுவை, உடம்புக்கு குளிர் உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் எல்லாமே இயங்குகிறது. சென்சர்கள் இயங்குகிறது. அதற்கு வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர் உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் எந்நேரமும் ஸ்பாக் ஆகி கொண்டு தான் இருக்கிறது. இந்த துவாரங்களுக்குள் உள்நுழைந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அது எனக்கு தெரிவதில்லை, எனக்கு கேட்பதில்லை, நான் உணர்வது இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்த போது அவர் சென்சர்களை தான் காண்கிறார். கண்களுக்கு தெரிகிறது, அது எனக்கு தெரிவதில்லை. காதுக்கு கேட்பது எனக்கு கேட்பது இல்லை. மூக்குக்கு உணர்வது நான் உணர்வது இல்லை. நாக்குக்கு உணரும் சுவை நான் அருந்துவது இல்லை. அப்போ உடம்புக்கு உணரும் குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான தன்மைகள் நான் அனுபவிப்பது இல்லை. அப்போது எனக்கு நான் என்று இங்கே ஒன்று இல்லை, நான் என்று ஒருத்தர் இல்லை, எல்லாமே வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் நான் இருந்தேன். அப்போ துஷ்டியில் இருந்து மீண்ட போது நானும் இல்லை. அப்போது என் என்னில் நான் மீண்ட சுபாவம், என்னில் நான் விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து உணர்வுக்குள் விழித்து கொண்டு அந்த உணர்வு பூர்வமாக விழிப்புணர்வோடு இருப்பவர் இருப்பதுதான் சம்மா சதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த சதி என்ற இந்த விழிப்புணர்வோடு இருக்கும் இவருக்கு ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை, எங்கேயுமே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கா? இல்லை. காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கா? இல்லை. அப்போது எங்கேயும் ஏதும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து உணர்வுக்குள் இருக்கிறார். அப்போ உணர்வானது எண்ணம் அல்ல, மனதிலிருந்து மீண்ட சுபாவம், எண்ணங்களிலிருந்து மீண்ட சுபாவம் தான் இந்த உணர்வு. அப்போ அதுதான் ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இப்போ இதுதான் சத்திய ஞானம். அந்த சத்திய ஞானம் உள்ளவருக்கு தான் கிருத்திய ஞானம், கிருத்திய ஞானத்தில் செல்பவருக்கு தான் கிருத்த ஞானம் என்ற இந்த முதல் நிலை, நடுநிலை, இறுதி நிலை என்ற இந்த மூன்றையும் தெளிவாகவும் மிகவும் விளக்கமாகவும் பொருந்தக்கூடிய அளவுக்கு பகவான் புத்தர் அவர்கள் மிக துல்லியமாக இங்கே கூறியிருக்கிறார்கள். அப்போ அதை நாங்கள் புரிந்து உணர்ந்து வழிக்கு விழித்து கொள்வோமானால், இந்த வழியில் பயணிப்போமானால் அதுதான் நிர்வாணம் அடையும் வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்திருக்கிறார்கள். அப்போது அப்போ இந்த சந் அந்த சதியில் அதாவது அதாவது இந்த மனம் மனதின் மாயிலிருந்து மீண்டு ஒரு விழிப்புணர்வோடு இருப்பவர் இந்த சதி சதி என்கிற அந்த விழிப்புணர்வோடு இருக்கிறார். அப்போ அங்கே ஒரு சமாதி நிலை இருக்கிறது. அப்போ அதுதான் சம்மா சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அந்த சமாதி நிலையானது அந்த கலங்கிய நீரை போல அல்ல, தெளிவான நீர், தெளிவான சுத்தமான பரிசுத்தமான நீரை போல தெல்ல தெளிவானது அந்த சமாதி நிலை. அந்த கலங்கிய தண்ணியை போல அல்ல. ஒரு பாத்திர ஒரு பாத்திரத்தில் நாங்கள் தண்ணீரை நிரப்பி அதில் அது கலங்கலாக இருந்தால் அப்போ அதற்குள் என்ன இருக்கிறது என்று எங்களுக்கு தெளிவாக தெரியாது. ஆனால் அந்த பாத்திரத்தில் உள்ள களங்கள் படிந்த பின் கல களங்கள் எல்லா கலங்கிய த களங்கள் எல்லாமே படிந்து கீழே இறங்கியதன் பின் அப்போ அதற்குள்ளே என்ன இருக்குன்றது எங்களுக்கு நன்றாக தெளிவாக தெரியும். இப்போ இதே போல் இந்த மனம் சமாதி நிலையை அடைந்த அடைந்ததன் பிறகு எங்களுக்கு என்ன நடக்கிறது, இங்கே எது உண்மை எது சத்தியம் என்ற இந்த சத்தியத்தை புரிந்து உணர்வு உணர்ந்து உணர்வுக்குள் இருப்பவர் இந்த சமாதி நிலையில் இருக்கிறார். அதுதான் அனிமித்த சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அனிமித்த சுஞ்ஞத அப்ரணீத்த சேத்த விமுக்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது இதைத்தான். அப்போ சேத்த விமுக்தி என்றால் மனதில் மீண்ட சுபாவம், மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். அப்போது இந்த சமாதி நிலையை அடைந்தவர் இவர்தான் பிரக்ஞாவந்தர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். பிரக்ஞா பாவே தப்பங் விஞ்ஞானம் பரிஞையங் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது இதைத்தான். பிரக்ஞா இப்போ பிரக்ஞா என்கிற மனதின் மீண்ட சுபாவம், மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். அப்போ அதை புரிந்து உணர்ந்து அதற்குள் நாங்கள் விழித்து கொள்ளும் போது அப்போ மனம் எங்களுக்கு அடிமையாகிறது. மனதுக்கு நாங்கள் அடிமை அல்ல. அப்போ எண்ணங்களுக்கு நாங்கள் அடிமை அல்ல. அப்போ மனம் சொல்வதை செய்து செய்து எண்ணங்களின் பின் போக மாட்டார் அவர். எண்ணங்களிலிருந்து மீண்டு சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்த புத்தரின் பிள்ளை இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது இந்த சத்திய தர்மமானது அதிகாம்பீரமானது. அப்போ இதை நாங்கள் ஒரு அர்ப்பணிப்போடும் விமர்சனத்தோடும், எங்களுக்குள் ஒரு விமர்சனம் இருக்கணும், எங்களுக்குள் ஒரு தேடுதல் இருக்கணும். அப்போ அந்த தேடுதலோடும் விமர்சனத்தோடும் ஒரு உற்சாகத்தோடும் உற்சாகமாகவும் ஒரு விடாமுயற்சியோடும் நாங்கள் இதை கேட்டால் கேட்டு இது ஒரு விமர்சனம் செய்தால், அப்போ இந்த சத்தியத்துக்குள் நாங்கள் எங்களை அர்ப்பணித்தால், எங்களை நாங்கள் ஈடுபடுத்தினால், சத்தியத்துக்கு எங்களை நாங்கள் ஈடு ஈடுபடுத்தினால், அப்போது சத்தியத்தை புரிந்து உணர்வது என்பது வந்து காம்பீரமான விடயம் கிடையாது. அப்போது அது எங்களுக்கு இலகுவான காரியமாகும். அப்போது இது எங்கள் கையில் தான் இருக்கிறது, எங்களுடைய கதை எங்கள் கையில் தான் இருக்கிறது. அப்போது எங்களுடைய கதையிலிருந்து, எங்களுடைய இந்த தொடர் கதையிலிருந்து நாங்கள் மீள்வதற்கு அது அதற்கு எங்களுக்கு இந்த அர்ப்பணிப்பு தேவைப்படுகிறது. முயற்சி, விடாமுயற்சியும் விமர்சனம் எங்களுக்குள் தேவை. அப்போ அப்படியானவர்கள் இந்த சத்தியத்தை பிடிப்பார்கள். பிடித்து அவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது சத் ஸ்ரத்தா, வீரிய, சதி, சமாதி, பிரக்ஞா என்கிற இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். ஏகாயன மக்கோ அயம் பிக்கவே என்கிற இந்த ஒரே ஒரு வழிதான். அந்த வழிதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த படிச்ச சமுபாத தர்மம். மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி அறிந்து கொள்பவர் புரிந்து கொள்கிறார். புரிந்து கொண்ட விடயத்தை விமர்சனம் மூலம் அவர் அறிந்து நடை அன்றாட வாழ்க்கையில் இதை நடைமுறையில் கையாண்டு அவருக்குள் இது உறுதியாகுகிறது. அப்போது சத்திய ஞானம் அடைகிறார். அப்போது சத்திய ஞானம் அடைந்தவர் கிருத்திய ஞானம் என்கிற மனதில் மீளும் வழியில் அவர் பயணம் மேற்கொள்ளப்பட்டு மனதிலிருந்து மீண்டு கிருத்தக் ஞானம் என்ற உணர்வுக்குள் விழித்து கொண்டவர் உணர்வு அற்ற சுபாவத்தில், உணர்வு அதிர்வு அற்ற சுபாவத்தில் அந்த பிஞ்சு குழந்தையின் பிரபாஸ்பரமான பிறந்த பிஞ்சு குழந்தையின் பிரபாஸ்பரமான மனம் போல அவருடைய இந்த மனதில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ அந்த சமாதி நிலையை அடைகிறார். அதுதான் அனிமித்த சுஞ்ஞதா பிரணீத்த சேத்த விமுக்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அந்த விமுக்தி ஷாரா என்ற அந்த பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த விடுதலையான நிலை, விடுதலை அடைந்த சுபாவம். அப்போ அது வந்து அழிந்து போகக்கூடியது கிடையாது. அது அந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த இந்த சமாதி நிலையானது எப்போவும் அழிந்து போவது கிடையாது, என்றைக்குமே இல்லாமல் போவது கிடையாது. அவருடைய மூச்சு நிற்கும் மட்டும், அவருடைய மூச்சு நிற்கும் வரைக்கும் அவருடைய இந்த சமாதி நிலையானது கலைந்து போவது கிடையாது. அந்த சுத்தமான ப பரிசுத்தமான நீர் கலங்குவ கலங்காதது போல இவர் எங்கேயும் கலங்க மாட்டார். இவர்கிட்ட என் எப்பவும் தடுமாற்றம் இருக்காது, எங்கேயுமே கலங்கம் கிடையாது, எதற்குமே பாய்ந்து போக மாட்டார். அமைதியான நிலை, ஆனந்தமான நிலை, இந்த எளிமையான நிலை, இதுதான் பகவான் புத்தர் கூறிய எளிமையான தன்மை இங்கே தான் இருக்கிறது. அந்த எளிமையான தன்மைக்குள் அமைதி இருக்கிறது. அப்போ அதற்குள் தனிமை இருக்கிறது. இப்போ தனிமை என்றால் அப்போ எவ்வளோ பெரிய கூட்டத்தில் இருந்தாலும் அவருக்கு அது கூட்டமாக தெரியாது, சத்தமாக தெரியாது, அது ஒரு ஆ ஆரவாரமாக தெரியாது. அவர் இருப்பது ஆனந்தத்தில், அவர் இருப்பது தனிமையில். ஏனென்றால் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், தீ எரிந்து கொண்டிருந்தால் ஒரு தீ தீ காட்டு காட்டு தீயை போல் பரவி எரிஞ்சு கொண்டிருக்கு. அதற்குள் அவர் ஐஸ் கட்டியை வைத்தது போல அவர் கூலாகத்தான் இருப்பார். அவர் பதற்றம், அவரிடம் பதற்றம் கிடையாது. அவரிடம் எந்த ஒரு தடுமாற்றமும் இருக்காது. அவர் அமைதியானவர், ஆனந்தமாக இருப்பார். அமைதியான இடத்தில் சாந்தமான இனிமையான சுவை இங்கே தான் இருக்கிறது. ஏதாம் சாந்தங் ஏதாம் பிரணீதங் யதிதம் சப்ப சங்கார சமுதோ சப்பூபதி பட்டினிசக்கோ விராகோ நிரோ நிரோதோ நிப்பானோ என்கிற இந்த சாந்தமான இனிமையான சுவையில் வீற்றிருக்கிறார், நிர்வாண சுவையில் இருக்கிறார். அப்போது அனைத்து எண்ணங்களும் உண்மை அல்ல, அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. அப்போ எண்ணங்களிலிருந்து மீண்டு, மனதின் மாயிலிருந்து மீண்டு, கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்து இந்த சாந்தமான இனிமையான சுவையில் அவர் வீற்றிருக்கிறார். எளிமையான தன்மையில் அமைதியில் அவர் இருக்கிறார். அப்போது இதற்கு ஆண் பெண் கண ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லை. ஏழை பணக்காரர், படித்தவர் படிக்காதவர், இது அந்த மதத்தவர் இந்த மதத்தவர், இது அந்த ஜாதி இந்த ஜாதி, இதுக்கு எந்த ஒரு கதையுமே கிடையாது. கதைகள் எல்லாம் இருப்பது புத்தஜன பூமியில். ஆரிய பூமிக்கு ஒரு கதை கிடையாது. அங்கே வந்தால் எல்லாமே ஒரே சுபாவம் தான். ஒன்னஸ் என்கிற புத்த சுபாவம். புத்த சுபாவத்துக்குள் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ ஏதும் இல்லை ஒன்றும் என்று இல்லை என்றால் அதுதான் புத்த சுபாவம். அப்போ புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் இருக்கிறாரா? ஒருத்தர் கிடையாது. அப்போது ஒரு மனிதனோ இறைவனோ ஆண்டவனோ அல்லாவோ கடவுளோ யாருமே அங்கே இல்லை. அப்போது அதுதான் புத்த சுபாவம். புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் இல்லை என்றால் அப்போது ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்போது இதுதான் சுன்ய சுபாவம். அனிமித்த சுன்யத்தை அப்ரணீத்த சேத்த விமுக்தி, சித்த விமுக்தி, மனதில் மீண்ட சுபாவம், மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். அந்த பிரபாஸ்பரமான நிலை, பிறந்த பிஞ்சு குழந்தையின் மனம் போல தூய்மையானது, அந்த பாலை போல பரிசுத்தமானது. இந்த பரிசுத்தமான நிலையானது தான் இதுதான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்தை அடைய உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். நீங்களும் இதை கேட்டு தொடர்ந்து ஒரு விமர்சனத்தோடு இதை உங்களுடைய வாழ்க்கையில் சத்தியத்தை பழக்கப்படுத்தி வாருங்கள். பழக்கப்படுத்த பழக்கப்படுத்த அது பதமாகும். பதமாக ஆக நாங்கள் சத்தியத்தை உணரத் தொடங்குவோம். உணர உணர்வுக்குள் விழித்து கொள்ளும்போது நாங்கள் மனதின் மாயையை புரிந்து கொள்வோம். மனதின் மாயையிலிருந்து மீளும் வழிக்கு வந்து நாங்கள் மனதிலிருந்து மீண்டு விட்டால் நாங்கள் மீண்டும் பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை நிறுத்துவோம், மரணத்தை வெல்வோம் என்ற வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போ அந்த வழியில் பயணம் செய்ய நீங்களும் வாருங்கள். ஏய் பசிக்கோ ஓப்பன் ஐக்கோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். வாருங்கள், வந்து பாருங்கள் என்று. வந்து பார்த்தீங்க சொன்னால் உங்களுக்கு இதை புரிஞ்சு கொள்ள முடியும். நீங்கள் இதை பிடிச்சிங்க சொன்னால், சத்தியத்தை பிடிச்சிங்க சொன்னால், உங்களுக்கு வேறு எந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய நீங்கள் மனிதராக இருந்தாலும் சத்தியத்தை பிடிச்சு கொண்டீங்க சொன்னால் அதுதான் உங்களுக்கு இந்த துன்பத்தில் மேலும் வழி இங்கே தான் இருக்கிறது. துன்பத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மீள முடியாது. சத்தியத்தை புரிஞ்சு கொள்ளாட்டி, சத்தியம் தர்மம் கேட்காட்டி, அதை புரிஞ்சு கொள்ளாட்டி உங்களுக்கு என்றைக்குமே விடுதலை கிடையாது, விமோச்சனம் கிடையாது. சத்தியத்தை நீங்கள் பிடிச்சு கொண்டீங்க சொன்னால் நீங்கள் ஒரு குடிசையில் இருக்கும் ஏழை ஒரு விவசாயியாக இருக்கலாம், அப்படியான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் இந்த புத்த சாசனத்தின் ஸ்ராவக புத்தக புத்தராவீங்க. அப்போது உங்களை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், அவர்தான் மகா முனிவர் என்று. மகா முனிவர் என்றால் அவர் இந்த உலகத்தையே வென்றவர், மரணத்தை வென்ற மகா முனிவர். அப்போ அவர் பூஜிக்க பூஜிக்கக்கூடியவர். அவர் பூஜிக்கக்கூடியவர் என்றால் அவர் வ வழிபட, அதாவது வழிபடுறதுக்கு தகுதி உடையவர். அவர் அவருடைய வ அவர் அவரை வணங்குவதற்கு உகந்தவர். அவர் மற்றவரை வணங்கி வணங்கி போகும், மற்றவர்களை வணங்கி வணங்கி போகும் ஒரு மனிதன் ஆகணுமா நாங்கள்? அப்படிலாட்டி வணங்குதலுக்குரிய ஒரு மனிதன் ஆகணுமா அப்படின்றத அப்படின்ற இது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் மற்றவங்களை வணங்கி வணங்கி போகிற ஒரு அடிமையாகியே எந்த நாளும் இருக்கணுமா? அப்படிலாட்டி நாங்கள் வணங்குதலுக்குரிய ஒரு மனித மகா மகா மனிதன் ஆகணுமா, புனித மனிதன் ஆகணுமா என்ற தேடுதல் உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போது நீங்களும் இதை பின்பற்றி சத்தியத்தை உணரத் தொடங்குனீங்க சொன்னால், அந்த உணர்வுக்குள் நீங்கள் வரும்போது உங்களுக்கு கேள்விகள் எழும், நிறைய சந்தேகங்கள் வரும். அப்போது அதெல்லாம் தீர்த்து வைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு கேள்வி எழும்போது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு தொலைபேசி இலக்கங்களை தருவோம். அப்போது நீங்கள் எங்களோடு இந்த சத்தியம் பற்றி கலை கலந்துரையாடி உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள, சத்தியத்தினூடாக தெளிவுபடுத்தி கொள்ள உங்களுக்கு நாங்கள் சத்தியத்தை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். சத்தியத்தை விவரித்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். அப்போ அதுக்கு உங்களுடைய கேள்விகள் தான் தேவை. கேள்விகள் வந்தால் தான் பதில் வரும். கேள்வி இல்லை என்றால் பதில் இல்லை. அப்போது கேள்வி இல்லை என்றால் பதில் இல்லை என்றால் அப்போது எங்களுடைய கதையும் எப்போ முடியும் தெரியாது. அதாவது எங்கள் எங்களுக்கு இருப்பது இந்த நொடி மட்டும்தான். இறந்த காலமோ நிகழ்காலமோ எதிர்காலமோ அப்படியெல்லாம் ஒரு கதையும் கிடையாது. இந்த நிகழ்காலம் நிகழ்காலம் என்கிற இந்த நொடி மட்டும்தான், இந்த இக்கணம் மட்டும்தான். அப்போ இக்கணமானது எக்கணத்தில் எங்களுடைய மூச்சு நின்றாலும் நிற்கலாம். அப்போ அது அதுக்கு யாரும் யாரும் எதுவும் பண்ண முடியாது. அப்போ அது கேள்விகள் வரும்போது அதற்கான பதில்கள் வரும். பதில் வந்துச்சுன்னா அந்த வழி திறக்கும். வழி திறந்தால் இன்னும் ஒருத்தருக்கு அந்த வழியை கேட்டு அதில் அவருக்கு வ பயணிக்க இந்த வழி திறக்கப்படும். அப்போ அந்த கேள்விகள் வரலைன்னு சொன்னால் வழி திறக்கப்பட மாட்டாது. அப்போது மூச்சு நின்றுச்சுன்னா அப்போ போச்சு கதைன்ற மாதிரி அதுக்கு அதே வந்து சுபாவத்துக்கு தான், அது சுபாவத்தின் தன்மை. அப்போ சுபாவத்துக்கே நாங்கள் கொடுக்குறோம். அப்போது நீங்கள் இதை கேட்டு ஒரு விமர்சனம் செய்து பழக்கப்படுத்தி வாருங்க. கேள்விகள் வந்தால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். தர்ம தர்மத்தை பற்றின உங்களுக்கு தெளிவு இருந்தால், சத்தியத்தை பற்றின தெளிவு, அதை பற்றின உங்களுடைய உணர்வு என்ன அப்படின்றத பற்றி நீங்கள் நினச்சி நினச்சி இல்லை உணர்ந்து அதை கமெண்ட் பண்ணீங்க சொன்னால் அதற்கு பதில் நிச்சயமாக வரும். அப்போது இந்த சத்திய சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணம்.